நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரைச் சேர்ந்த கலையரசி தமிழரசு. ஜூலை 28ஆம் தேதி ஸ்ரீ அம்மாவின் தீக்ஷா தரிசனத்தில் கலந்து கொள்ளவிருந்தோம். அதற்கு 2 நாட்களுக்கு முன்பு என் கணவருக்கு கடுமையான முதுகுவலி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரது முதுகுத்தண்டில் இடப்பெயர்ச்சி ஏற்பட்டிருந்தது. மேலும் MRI scan L3, L4, L5 மற்றும் S1 இடப்பெயர்ச்சி அடைந்திருப்பதை காட்டியது. இதற்கு காரணம் அவர் தனது வேலையின் தன்மை காரணமாக நீண்ட நேரம் சைக்கிள் ஓட்டியதால் இருக்கலாம் என்று மருத்துவர்கள் கூறினர். உடனடி அறுவை சிகிச்சை மட்டுமே தீர்வாக தோன்றியது. அவர் விரைவில் குணமடைய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்து அவருக்கு சோமபானத்தை வழங்கினோம். அவர் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். அதனால் ஆகஸ்ட் 5ஆம் தேதி ஸ்ரீ அம்மாவின் தீக்ஷா தரிசனத்திற்காக நாங்கள் நேமம் வர முடிந்தது. அவர் தற்போது பிசியோதெரப்பி எடுத்து வருகிறார். இப்போது நடக்க முடிகிறது. அவரது வலியும் கணிசமாக குறைந்துள்ளது. எங்கள் குடும்பத்தின் மீது உங்கள் எல்லையற்ற கருணையையும் ஆசீர்வாதங்களையும் பொழிந்ததற்கு கோடானு கோடி நன்றிகள் அன்புள்ள ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான்.